இன்று நாம் பார்க்க போவது புராண பின்னணியும் சரித்திர பெருமையும் கொண்ட ஒரு அதிசய ஆலயத்தை பற்றி. கடன் தொல்லை தீர வழிகாட்டிய 11 விநாயகர்கள் வீற்றிருக்கும், தலையில் வெட்டுக்காயத்துடன் அருள்பாலிக்கும் திருப்பாசூர் வாசீஸ்வரர் திருக்கோவிலின் முழு வரலாற்றை இங்கே சுருக்கமாக கேட்கலாம். விநாயகர் சபையின் ரகசியம். பண்டைய காலத்தில் சிவபெருமான் திரிபுர அசுரர்களை அழிக்கப் புறப்பட்டார். ஆனால் வழக்கம்போல் முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்க மறந்துவிட்டார். அதன் விளைவு என்ன தெரியுமா? போருக்கு புறப்பட்ட தேரின் சக்கரம் வழியில் முறிந்துவிட்டது. இதை சாதாரணமாக விடாத விநாயகர் அங்கே ஒரு சபையை அமைத்து சிவபெருமானிடமே ஏன் என்னை வணங்காமல் சென்றீர்கள் என்று விசாரணை செய்தார். இந்த சம்பவத்தின் நினைவாகத்தான் இக்கோவிலில் ஒரே இடத்தில் 11 விநாயகர்கள் கெம்பீரமாக வீற்றிருக்கும் ஏகாதாதச விநாயகர் சபை அமைந்துள்ளது. இந்த சபையை வணங்கினால் மிகுந்த பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருப்பதி வெங்கடாஜலபதியின் கடன் தீர்த்த வழி. திருப்பாசூர் கோவிலுக்கு இவ்வளவு பெரிய மகத்துவம் வர காரணம் வேறொரு முக்கியமான கதை. திருப்பதி வெங்கடாஜலபதி தன் திருமணத்திற்காக Kuberan இடம் பெரிய தொகையை கடனாக வாங்கினார். எவ்வளவு முயற்சித்தும் அவரால் கடனை அடைக்க முடியவில்லை. இதற்கு என்ன காரணம் என்று அறிய அவர் சிவபெருமானை வழிபட்டார். அப்போது ஈசன் திருமணத்தின் போது 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என வாழ்த்துவார்கள். 6ஆம் செல்வங்களில் நீர்மச்ச அவதாரத்தின் போது செய்த ஒரு தோஷத்தால் 11 வகை செல்வங்களை இழந்துவிட்டீர். இப்போது உம்மிடம் 5 செல்வங்களே உள்ளன என்று கூறினார். அதற்கான தீர்வை சிவபெருமான் அங்கே சொன்னார். இழந்த செல்வங்களை பெற வேண்டுமானால் இத்தலத்தில் உள்ள வலம்புரி விநாயகருக்கு 11 தேங்காய்கள், 11 வாழைப்பழங்கள் கொண்டு தொடுக்கப்பட்ட மாலைகளை அணிவித்து ஒரு அருகம்புல் மாலை சார்த்தி 11 நெய் தீபங்கள் ஏற்றி பிரார்த்தனை செய். 3 மாதங்களுக்குள் இழந்த சொத்துக்கள் திரும்ப கிடைக்கும். அதன் மூலம் உனது கடனை அடைக்க வழி பிறக்கும் என்று அறிவுறுத்தினார். வெங்கடாஜலபதியும் அதன்படி இங்கு வந்து வழிபட்டாராம். அதன் பிறகே அவர் Kuberan உக்கு கடனை திருப்பிச் செலுத்துவதற்கான வழிகள் ஏற்பட்டன. கடன் தொல்லை, சொத்து இழப்பு உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபடுவது மிகச் சிறந்தது. கரிகாலன் கண்ட SwayambuLingam. இவ்வளவு புராதன பெருமை கொண்ட இந்த ஆலயத்தை நிர்மாணித்தவர் யார் தெரியுமா? மாமன்னன் கரிகாற் பெருவளத்தான். கரிகாலனுக்காலனுக்கு கப்பம் கட்டி வந்த குறும்பன் என்ற சிற்றரசன் திடீரென கப்பம் கட்ட மறுக்கிறான். இதனால் கரிகாலன் குறும்பன் மீது போர் தொடுக்கிறான். குறும்பனின் குலதெய்வமான காளிதேவி விண்ணிலிருந்து அம்புகளை எய்து சோழர் படையை அழித்தாள். படைகள் மாண்டதால் வேதனையுற்ற கரிகாலன் மூங்கில் புதர்கள் நிறைந்த இந்த இடத்திற்கு வந்து சிவபெருமானை நினைத்து வேண்டினான். அப்போது சிவபெருமான் அசரீரியாக, கவலைப்படாதே மன்னா, நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். குறும்பனுக்கு காளிதேவி உதவுவது உன்னை இங்கே வரவழைக்கத்தான் நடந்தது. நான் சொன்ன பிறகு போரைத் தொடங்கு, நீ நிச்சயம் வெற்றி கொள்வாய் என்றார்.
ஆவேசமாக இருந்த காளிதேவியை சாந்தப்படுத்த சிவன் 2 தங்கச் சங்கிலிகளுடன் நந்தியை அனுப்பினார். தங்கச் சங்கிலியைக் கண்ட காளி சினம் தணிந்து சிரிக்க நந்தி அவளை ஒரு தங்கச் சங்கிலியால் கட்டி ஓரிடத்தில் அமர வைத்தார். அதன் பிறகு கரிகாலன் போரைத் தொடர குறும்பனை வீழ்த்தி வெற்றி பெற்றான். வெட்டுக்காயத்துடன் அருள்பாலிக்கும் ஈசன் தமக்கருகில் இருப்பதாகச் சொன்ன ஈசனை கரிகாலன் மூங்கில் காட்டுக்குள் தேடி அலைந்தான். அப்போது அங்குள்ள காட்டுவாசிகள், ஒரு புதருக்குள் பசுமாடு செல்லும், அப்போது மூங்கில் விலகி நிற்கும், மாடு திரும்பிச் சென்றதும் மூங்கில் மூடிவிடும் என்று கூறினர். மன்னன் அந்த குறிப்பிட்ட புதரை வாசி என்ற அரிவாளால் வெட்டிக்கொண்டே இருந்தான். லிங்கத்தை காணாத சலிப்பில் ஒரு மூங்கிலை ஆவேசமாக வெட்டிய போது திடீரென ரத்தம் பீறிட்டுக் கொண்டு வந்தது. அருகில் சென்று பார்த்தபோது அது SwayambuLingam என்றும் அதன் நெற்றியில் வெட்டுக்காயம் ஏற்பட்டு ரத்தம் வடிவரையும் கண்டு உள்ள முருகி மன்னிப்பு கேட்டான். மன்னிப்பு கேட்டதும் ரத்தம் வடிவது நின்றது. அரிவாளுக்கு தமிழில் வாசி என்று ஒரு பெயர் உண்டு. அந்த வாசி என்ற ஆயிரத்தால் வெட்டுப்பட்டதால் இத்தலத்து இறைவனுக்கு வாசீஸ்வரர் என்று திருநாமம் வந்தது. இந்த சுயம்புலிங்கத்தின் தலையில் வெட்டுப்பட்ட தடம் இன்றும் கருவறையில் காணலாம். காயம்பட்ட லிங்கம் என்பதால் இவரை தொட்டு பூஜை செய்வதில்லை. அலங்காரங்கள் மட்டுமே பாவனையாக நடக்கும். அதனால் இவர் தீண்டா திருமேனி என்றும் அழைக்கப்படுகிறார். கோவில் சிறப்புகள். பழமை. இந்த ஆலயம் சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அம்பாள் சந்நிதி. அம்பாள் சிவனுக்கு வலப்புறம் உள்ளதால் இது திருமணத்தடை நீக்கும் சேத்திரமாக விளங்குகிறது. பிரதோஷம் உள்ளிட்ட உற்சவங்களில் முதலில் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்த பின்னரே ஈசனுக்கு அபிஷேகம் நடைபெறும். தலவிருட்சம். இங்கு 5000 வருட பழமையான மூங்கில் மரம் தலவிருட்சமாக உள்ளது. பிற சன்னதிகள். வெளிப்பிரகாரத்தில் வடக்கு நோக்கி வீற்றிருக்கும் சொர்ணகாளி, இரட்டைக்காளி, மிகப்பெரிய குபேரலிங்கம் சன்னதிகளும் உள்ளன. இவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த ஆலயம் அமைந்துள்ள இடம் திருவள்ளூர் மாவட்டம் சென்னை அரக்கோணம் ரயில் மார்க்கத்தில் திருவள்ளூர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பாசூர் உள்ளது. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.